அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T Media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ரப்பி ஜித்னி இல்மா. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நான் இன்று உங்கள் முன் குழந்தைகளை நேசித்த பெருமானார் என்ற தலைப்பில் சிறிது நேரம் பேச வந்துள்ளேன். உங்களுக்கு குழந்தைகளை பிடிக்குமா? அந்த குழந்தைகளை வளர்க்க தெரியுமா? அதை வளர்க்க தெரியாதவங்க கூட இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் அந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச வலைத்தளங்களில் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் நம்ம அது அதில் எதுலேயுமே குழந்தைகளை எப்படி நேசிக்கணும்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் குழந்தைகளை எப்படி நேசிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அவங்க குழந்தைகளை எப்படி நேசிச்சாங்கன்னு தெரியுமா? அவங்களோட பேர குழந்தைகளை எப்படி நேசிச்சாங்கன்னு தெரியுமா? அவங்களுக்கு முத்தம் கொடுப்பாங்க. முத்தம் கொடுப்பது அல்லாஹ்வின் அருளாகும். அவங்கள கெட்டி பிடிப்பாங்க. அவங்கள தோல்ல தூக்கி வச்சிருப்பாங்க. அது எப்படின்னா, தோல்ல தூக்கி வச்சுட்டு தொழுக நேரம் வந்தா கூட அப்படியே தொழுதுருவாங்களாம். தோல்ல தூக்கி வச்சபடியே தொழுதுருவாங்களாம். அவங்களுக்கு நிறைய பரிசு வாங்கி கொடுப்பாங்களாம். குழந்தைகளுக்கு தான் முன்னுரிமை வழங்குவாங்களாம். அவங்களுக்கு சலாம் கூறுவார்களாம். அவங்களுக்கு நப்சல்லா அவங்க நிறைய பரிசு கிடைக்குமா. அது எல்லாத்தையும் நான் முதல்ல குழந்தைகிட்ட தான் கொடுப்பாங்களாம். குழந்தை எந்த போருக்கு போயிட்டு வந்தா கூட தன்னுடைய குழந்தைகளை தன்னுடைய ஒட்டகத்து மேல வச்சு சவாரி செய்வாங்களாம். அப்புறம் ஒரு தடவை நப்சல்லா அலிஸ்லாம் அவங்க ஓடி போர் போருக்கு போயிட்டு ஓடி போய் தன்னுடைய பேர குழந்தைகளை கட்டி பிடிச்சாங்களாம். அப்போ நம் அங்க பார்த்துட்டு இருந்த ஒரு சஹாபி, யா ரசூலுல்லாஹ், பத்து குழந்தைங்க இருக்காங்க, நான் அதுல ஒரு குழந்தைக்கு கூட முத்தம் கொடுத்ததே கிடையாது. நீங்க உங்க பேர குழந்தைகளுக்கு முத்தம் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள், அல்லாஹ் உங்கள் மனதில் இருந்து அல்லாஹ் அன்பை எடுத்து விட்டான், அதற்கு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த சஹாபி ஓடி போய் தன்னுடைய பே குழந்தைகளை கட்டி பிடிக்க போயிட்டாங்களாம். பார்த்தீங்களா, நபிசல்லாஹ் அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ தன்னுடைய பேர குழந்தைகளை நேசிக்கிறாங்கன்னு. இப்போ வந்து நம்ம ஒரு குழந்தைய தூக்க கூட ரொம்ப கஷ்டப்படுறோம். குழந்தைகளை நேசிச்சாதான் அல்லாஹ் நம்மளை நேசிப்பான். குழந்தைகளை நேசிக்காதவரை அல்லாஹ் நம்மளை நேசிக்க மாட்டான். குழந்தைகளை நேசிப்போரும் குழந்தைகளுக்கு சேவை செய்வோரும் அல்லாஹ்வின் அருளை பெறுகிறார்கள், நரக வேதனையிலிருந்து காப்பாற்றப்படுகிறார்கள். குழந்தைகளை நேசிக்கணும், கண்டிப்பா நேசிக்கணும். நம்ம அவங்கள நேசிச்சாதான் அவங்க நமக்கு நம்ம கிட்ட வருவாங்க, நம்ம சொல்லுக்கு அடங் இப்போ இந்த பாதையில போவாத, இந்த பாதையில போன்னு சொன்னா கூட, அவங்க கெட்ட பாதையில போக நினைச்சா கூட, நம்ம அம்மா நம்ம மேல எவ்வளோ நேசிக்கிறாங்க அப்படின்ட்டு சரியான பாதையில போவாங்க. அவங்க குழந்தை ஒரு தடவை பாத்திமா அவங்க வந்து நப்சலோட பொண்ணு பாத்திமா வந்து, தந்தையே எனக்கு ரொம்ப கையெல்லாம் வலிக்குது, எனக்கு ரொம்ப காலெல்லாம் வலிக்குது, எனக்கு ஒரு அடியான் வைத்து தாயேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தாங்களேன் அப்படின்னு கேட்கும்போது நபிசல்லா அவங்க சொல்கிறாங்க, அடியான் வேண்டாம் மகளே, உனக்கு இதோடி ஒரு நல்ல திக்ரை சொல்லி தரேன், அது உனக்கு ரொம்ப இதாக ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நபிசல்லா அவங்க பார்த்தீங்க, அவங்களுக்கு அன்பு காட்டுறேன் அன்பு காட்டுறேன்னு இப்போ நம்ம என்ன பண்ணியிருப்போம், குழந்தை நம்ம பொண்ணு ரொம்ப வேலை ஒரு வேலையாட்களை கேட்காளேன்னு சொல்லி நம்ம சொ கொடு எது யாரையாவது பிடிச்சி கொடுத்துருவோம். ஆனால் நபிசல்லாஸ்லம் அவங்க வந்து பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு நல்ல திக்ரு சொல்லி தரேன்னு சொல்லி அவங்கக்கிட்ட வேலை செய்ய வேலைக்காரங்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி தான் நம்ம குழந்தைகளை நேசிக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம க நம்ம கண்ணை நம்மளே மறைச்சிடக்கூடாது. அவங்கள நேசிக்கணும், கண்டிப்பாக நேசிக்கணும். ஆனால் நேசிக்கிறோன்ற பேரில் அவங்கள கெட்ட வழியில் போக வச்சிடக்கூடாது. நபிசல்லாஸ்லம் அவங்க பேர குழந்தைங்களுக்கு உற்சாகமூற்ற வார்த்தைகளை சொல்லுவாங்க. அல்லாஹ்வின் வாள், சொர்க்கத்தின் தலைவர்கள், தாவூதின் புல்லாங்குழல் அப்படின்னு உற்சாகமூற்ற வார்த்தைகளை சொல்லுவாங்களாம். அவங்க குழந்தைகளை நேசிப்போரும் குழந்தைகளுக்கு சேவை செய்வோரும் அல்லாஹ்வின் அருளை பெறுகிறார்கள், நரக வேதனையிலிருந்து காப்பாற்றப்படுகிறார்கள். நம்மளும் நம்ம குழந்தைகளை நேசிக்கணும், கண்டிப்பாக நேசிக்கணும். அப்போந்தான் அவங்க நம்ம பேச்சு கேட்பாங்க என்று எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹித் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.